எதுக்காக நிலத்துல இந்த மாதிரி செய்கிறாங்க பாருங்கள். இந்த பயிரை வந்து மூடி வைக்கிறாங்க. மூடி வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இதோட நூலோட காலியான அந்த இதுதான் வச்சுருக்காங்க அவங்க. அதை வச்சு மூடிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு லைன் லைனாக மூடிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா காற்று எந்த திசையில் அடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த அண்ணாவும் வந்து மருந்து அடிக்கிறாரு. கேட்டால் மற்ற பயிர் மேலே விழக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக பில்லு மருந்து அப்படின்னு சொன்னார். பில்லு மருந்துன்னா களைக்கொல்லி, களைக்கொல்லி தான் அடிக்கிறோம்பா. காற்று எந்த திசையில் அடிக்குதோ அதனால தான் பாருங்கள் நான் இந்த மருந்தோட அந்த லிவரை கூட நான் மேலே அதிகமாக தூக்கி பிடிக்கல, கீழே தான் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுவும் ஒரு பாயிண்ட்டு தான். ரெண்டாவது வந்து இந்த மூடி வைக்கிறதுக்கான காரணம், களைக்கொல்லி அடித்தா நம்மளோட பயிரும் வந்து பாதிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது கருகி போயிருமா பயிரும். ஏன்னா களைக்கொல்லி அடிக்கிறதே வந்து அது கருகிறதுக்காக தான் அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் காற்று எந்த திசை, இப்போ இந்த காற்று இந்த பக்கம் அடிக்குதுன்னா அந்த ஆப்போசிட் சைடில் அவர் வந்து அதிகமாக வைக்க சொல்கிறாரு. ஏன்னா இது பறந்து போய் விழுந்தாலே வந்து இந்த மருந்தோட வீரியத்தால் மற்ற பயிர்களெல்லாம் பாதிச்சிரும் அப்படின்றதுக்காக தான் இதை மூடி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது கிட்டத்தட்ட 1.5லேருந்து 2 ஏக்கர் சம்திங் இருக்கும் இந்த நிலம். இந்த மாதிரி தான் வந்து ஒரு 5லேருந்து 6 லைன் வந்து இவங்க மூடி வைக்கிறாங்க பயிரெல்லாம். பயிர் மூடி வச்சதுக்கப்புறமா இவங்க களைக்கொல்லி அடிக்கிறாங்க. அதுவும் வந்து காற்றும் அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னார் பாருங்கள். அதுதான் வந்து விவசாயத்தில் ஒரு அனுபவம் தேவை அப்படின்னு சொல்கிறது. நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், மூடி வச்சுட்டு நேராக அடிச்சு விட்டுருவோம். ஆனால் காற்று அடிக்கிறத பார்த்து தான் லிவரை மேலே தூக்கணுமா இல்லை கீழே வச்சே அடிச்சுட்டு போகிறாரு தரையோட ஒட்டியே. இதுவும் வந்து ஒரு யுக்தி தான். களைக்கொல்லியை அடிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இப்போ 15லேருந்து ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த குச்சி கிழங்கோட நட்டு இப்போ தான் ரெண்டு ரெண்டு இலை வந்து விட்டு இருக்குது, துளிர் விட்டு வந்திருக்கு. அதனால் இப்போவே நம்ம மூடி அடித்து விட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து 2 மாதம் வந்து களைகளை வந்து கட்டுப்படுத்திக்கலாம். அந்த 2 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா நம்மளோட பயிரோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆட்களை விட்டு நம்ம கையால் கூட கொத்தி எடுத்துக்கலாம், களையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இப்போவே வந்து ரொட்டர் வேட்டரு இந்த சின்ன பவர் ட்ரில்லர் மாதிரி எதனா மிஷின் வச்சு ஓட்டலாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா அது மாதிரி ஓட்ட முடியாது. ஏன்னா நம்ம இப்போ தான் பயிர் நட்டு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து ஒரு மாதம் ஆகும், முளைச்சி வந்திருக்கு. அது பாதிப்பு அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த காரணத்தினால தான் நான் வந்து டைரெக்டாக இந்த மாதிரி மூடி வச்சு அடிக்கிறோம். மேக்ஸிமம் விவசாயிகள் வந்து இந்த மாதிரி நாமக்கல்லில் இந்த மாதிரி தான் பயன்படுத்தி செய்கிறாங்க, களைக்கொல்லி அடிக்கிறாங்க ஃபஸ்ட்டு 15லேருந்து ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொன்னார். பாருங்கள், காற்று திசையும் தேவை, அனுபவமும் தேவை. இந்த மாதிரி மூடி வச்சு அடிக்கிறதுனால பயிரும் காப்பாற்றிக்கலாம் அப்படின்றாரு. மற்றபடி பார்த்தா வேலையாட்கள் வந்து இதுக்கு அதிகமாக தேவைப்படுமே. இப்போ இந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க, அடித்து முடிச்சாச்சு, அதுக்கப்புறமா திரும்பவும் கொண்டு போயிட்டு அடுத்த லைனில் வந்து வைக்கிறாங்க. இதே மாதிரி தான் வந்து அவங்க இந்த 1.5 2 ஏக்கரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு அக்கா எடுத்துகிட்டு போகிறாங்க, இன்னொரு அக்கா எடுத்துகிட்டு வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்களோன்னு சொல்லிட்டு. இதுதான் பாருங்கள், முளைச்சி இப்போ தான் வந்து 2 துளிர் விட்டுருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அதை மூடி வச்சுட்டு மருந்து அடிச்சுட்டு போயிட்டே இருக்கார் அவர் பாட்டுக்கு.
காற்று திசை ஏன் முக்கியம்னு சொன்னால், அடுத்தது வந்து இப்போ தலை மேலே பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அதையும் வந்து கருகிரும். இதுவும் வந்து ஒரு நல்ல யுக்தி தான் நண்பர்களே. பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் களைக்கொல்லி அடிக்கக்கூடாதான். இயற்கை முறையில் களைக்கொல்லி தயாரித்து செஞ்சால் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு.